ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிரசங்கி எழுதின புத்தகம் 5வது அதிகாரம் 19வது வசனம். தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்தில் மகிழ்ச்சியா இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். அல்லேலூயா. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவ ஜனமே, தேவன் யாருக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுக்கிறாரோ அதை அனுபவிக்கிறதற்கு அனுக்கிரகம் கொடுக்கிறவும் நம்முடைய தேவனாகிய கர்த்தாவே என்று சொல்லி. இன்றைக்கு நாம் அநேகரை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறவர்களா இருக்கலாம். நான் ரொம்ப நல்லவனாக இருக்கிறேன், அவன் கெட்டவனாக இருக்கிறான். நான் நேர்மை உள்ளவனாக இருக்கிறேன், அவன் துன்மார்க்கனாய் இருக்கிறான். நான் தேவனுக்கு பயந்து நடக்கிறேன் என்று சொல்லி பரிசேயனை போல நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அநேக நன்மையான காரியங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் வைத்திருக்கிறவனுக்கு அதை அனுபவிக்கிறதற்கு அதிகாரம் கொடுக்கிறதும் நான் தான் என்று சொல்லி. எத்தனை பேர் ஐஸ்வர்யவான்கள் நன்றாக சாப்பிடுகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். எத்தனை ஐஸ்வர்யவான்கள் நிம்மதியாக தூங்குகிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். தேவ ஜனமே, உங்கள் வீட்டிலே ஐஸ்வர்யம் பெருகி இருக்கிறதா? உங்கள் வீட்டில் சம்பத்து பெருகி இருக்கிறதா? புகழ்ச்சியோடு இருக்கிறீர்களா? தேவனை மறக்காதிருங்கள். உங்களை உயர்த்துகிறது தேவன். உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது நம்முடைய தேவனாகிய கர்த்தர். சம்பாதிக்க பலனை கொடுத்தது தேவனாகிய கர்த்தர். எனவே தேவ ஜனமே, அவரை நோக்கி பார்க்கிற பொழுதுதான், அவருக்கு நீங்கள் நன்றிகளை செலுத்தும் பொழுதுதான் அந்த ஐஸ்வர்யத்தையும் அந்த சம்பத்தையும் அனுபவிக்க உங்களுக்கு அவர் அதிகாரத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். மாறாக இதோ நம்முடைய ஆஸ்திகள் எல்லாம் பாவியின் ஆஸ்தியாய் மாறிவிடுகிறதா இருக்கிறது. எனவே தேவனை நோக்கி பாருங்கள். ஒருவனுடைய வீட்டிலே மகிமை பெருகும் பொழுது, ஒருவன் ஒரு புதிதாக வீடு கட்டினாலும் கூட, சங்கீதம் 49 சொல்லப்பட்டிருக்கிறது, தன் வீடுகளுக்கும் தன் நிலங்களுக்கும் அவனுடைய பெயரை இடுகிறான் என்று சொல்லி. நமக்கு வீடு வாங்குவதா இருந்தாலும், நாம் ஒரு சின்ன ஒரு சைக்கிள் வாங்குவதாக இருந்தாலும் கூட, அதை வாங்குவதற்கு பலனை கொடுத்தவர் கர்த்தர். அதிலே நம்முடைய பிள்ளைகள் பெயரையோ நம்முடைய பெயரையோ நாம் புகழ்ச்சியாய் வைக்கிறதற்காக கர்த்தர் கொடுக்கவில்லை. அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். அவர்தான் நமக்கு அனுக்கிரகம் பண்ணி இருக்கிறார். அதை வாங்குவதற்கு, அதை அனுபவிப்பதற்கு அவர்தான் அனுக்கிரகம் பண்ணி இருக்கிறார். தேவனை ஒருபோதும் ஒரு நிமிடமும் மறக்காதிருங்கள். அவர் செய்த நன்மைகளை நீங்கள் மறந்தால், உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறதற்கு அதிகாரத்தை அவர் எடுத்து விடுகிறவராய் இருக்கிறார். அந்த அதிகாரத்தை அவர் எடுக்காதபடிக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிற நன்மையிலே நீங்கள் சாப்பிட்டு உண்டு மகிழும்படியான நாட்கள் இதோ. நாட்களுக்கு தக்கதாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அவரையே நோக்கி பாருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஐஸ்வர்யத்தையும் சம்பாதித்தையும் எங்களுக்கு கொடுத்தது ராஜா, எங்களை நாங்கள் மேன்மைப்படுத்திக் கொள்ள அல்ல, உம்மையே நாங்கள் மேன்மைப்படுத்தவே, உம்மையே நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா பெருமைப்படுத்தவே என்று சொல்லி விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. அப்படி அப்பா நாங்கள் உம்மை உயர்த்தி அந்த ஐஸ்வர்யத்தின் பலனை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபைகளை ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.